ஆமாம், இது கிளைமேட் ஓரியன்ட் தான். இது நமக்கு வந்து இப்போ ஒரு மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண மழைனா ஒரு வாரம், கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிச்சுன்னா 15 நாள், ரொம்ப அதிகமாக பெஞ்சிச்சுன்னா ஒரு மாதம் உள்ளே வர முடியாது. இப்போ அன்எக்ஸ்பெக்டட் ஹெவி ரெயின்ஸ்லேருந்து நம்ம எப்படி மீள்றதுங்கிறதுக்கு வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மெத்தட்லாம் யூஸ் பண்ணி மீண்டுட்டு வரோம். ஆனால் இதுக்கு வந்து இதை யாரோ என்ஜிஓவோ இல்லை கவர்மெண்ட் சைட்லேருந்தோ ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்குங்கிறது வந்துட்டு யாரும் பண்ணல. இது நாங்களாவே வந்துட்டு அது தண்ணி வற்றும், அதுக்கப்புறம் வந்து பாத்தியில் இருக்க மண்ணெல்லாம் வலிச்சு தட்டுவோம். திரும்ப வந்து அந்த தொட்டானில் 24 டிகிரி எப்போ ஆகுதோ அப்போ தான் அந்த தண்ணியை உள்ளே கொண்டு வர முடியும். இப்போ அந்த 24 டிகிரி தண்ணி உள்ளே வந்தால் தானே உப்பாகும்.
மழை நேரத்தில் வீட்டில் தான் இருக்கணும், வேலை இருக்காது. இது ஒரு 2 வாரத்துக்கு கொத்தி எடுக்கிற அளவுக்கு 2 வாரத்துக்கு வேலை இருக்கும். இந்த கொத்தி தளத்தை கொத்தி வாரதுக்கு. அதுக்கு பிறகு வீட்டில் தான். தை மாதம் தான் துவக்குவாங்க, எல்லா நாளும் இராது. இந்த உப்பு சமக்கிற ஆளுகளுக்கு வேலை இருக்கும். அவங்க வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் கொடுப்பாங்க. அது எல்லாத்துக்கும் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க.